எதையும் அபரிவிதமாக கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். இந்த வருடம் மார்ச் இருபத்தி ஒன்பது வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி விசேஷ ஜோதிட நிகழ்வாகவே பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வை முன்னிட்டு எழில்மிகு சூழலில் சுயம்புவாக சனீஸ்வரர் அருள் புரியக்கூடிய பழமையான ஆலயத்திற்கு வாங்க பயணிக்கலாம். தேனி மாவட்டத்தில் சுரபி நதிக்கரையில் குச்சனூர் என்ற இடத்தில் துடியான தெய்வமாக காட்சி தருகிறார் சனி பகவான். பிற கிரகங்கள் எதுவுமின்றி சுயம்புவாக மூலவராக இவர் இருப்பது கூடுதல் சிறப்பு. சனி பகவானின் நிறம் கருமை, ஆதலால் தான் அவருக்கு கருப்பு நிற ஆடையை அணியச் செய்கிறார்கள். சனி பகவான் ஈஸ்வரனின் தீவிர பக்தர். ஈசனை நினைத்து கடுமையான தவங்கள் மேற்கொண்டு பல வரங்களை பெற்றவர். ஈசனுக்கு நிகரான வல்லமைகள் படைத்தவர் என்பதால் தான் நவகிரகங்களில் மிகுந்த ஆற்றல் படைத்தவராகவும் ஈசனின் பெயரையும் சேர்த்து சனீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். வேறு எந்த கிரகங்களுக்கும் இப்படி ஒரு பெருமை கிடைத்ததில்லை. சிவபெருமான் லிங்கமாக அருள் புரிவது போல குச்சனூரில் சனி பகவான் அரூபி வடிவத்தில் அருள்பாலிக்கிறார். பூமியில் இருந்து இவர் வளர்ந்து கொண்டே இருப்பதாகவும் இதனை கட்டுப்படுத்தவே மஞ்சள் காப்பு பூசப்படுவதாகவும் சொல்கிறார்கள். சுயம்பு சனீஸ்வரருக்கு குச்சுப்புல்லால் கூரை வேய்ந்த ஒரு சன்னதியை சந்திரவதனன் என்ற மன்னன் முதல் முதலில் அனைவரும் வந்து வழிபடும் விதத்தில் அமைத்தான். குச்சுப்புல் கூரை என்பதே நாளடைவில் குச்சனூர் என்று ஆனது. இந்த ஊரின் முந்தைய பெயர் செண்பகநல்லூர். குச்சனூர் சனீஸ்வர பகவான் திருக்கோவிலில் ஆடி மாதம் பிரம்மாண்டமான திருவிழா நடைபெறும். அதனை ஆடி பெருந்திருவிழா என்றே அழைப்பர். இங்கு மூன்று வகையான விளக்குகளை மக்கள் பிரார்த்தனைக்காக ஏற்றுகிறார்கள். நெய் விளக்கு இங்குள்ள வலம்புரி மற்றும் இடம்புரி விநாயகருக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. எள் தீபம் சனீஸ்வரருக்கு ஏற்றப்படுகிறது. சனியின் பார்வை உக்கிரமாக இருக்கும் நட்சத்திரம் கொண்ட நபர்கள் அதில் இருந்து தங்களை விடுவித்துக் கொள்ள இரும்பு கடாயில் இருக்கும் எண்ணெயில் தங்களது முகத்தை பார்த்து எள் திரியை தங்கள் தலையை சுற்றி அந்த கடாயில் வைத்து தீபம் ஏற்றுவதை இங்கு நம்மால் பார்க்க முடிகிறது. இது தவிர காகத்திற்கு எள் சாதம் படைப்பது இங்கு வழக்கமாக இருக்கிறது. நேர்த்திக்கடனுக்காக மண்ணாலான காகத்தை வாங்கி மூலவருக்கு முன் இருக்கக்கூடிய காக்கா மண்டபத்தில் அதை வைத்து வழிபடக்கூடிய ஐதீகமும் இங்கு உண்டு. நவகிரகங்களில் கர்ம நாயகனாக விளங்கக்கூடியவர் சனி பகவான். அதாவது நாம் விதைப்பதையே விளைய வைக்கக்கூடியவர். நாம் செய்யும் ஒவ்வொரு செயலையும் நன்மை தீமை என தரம் பிரித்து அதற்கான பிரதிபலனை இரட்டிப்பாக திருப்பிக் கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். ஆதலால் சனி பகவானை பார்த்து அச்சப்பட வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. அவரை மனதில் வைத்து நன்மைகளை செய்தால் போதும், நல்லதே நடக்கும். தர்மம் தவறாமல் நேர்மையுடனும் ஒழுக்கத்துடனும் வாழக்கூடியவர்களுக்கு சனி பகவான் என்றுமே துணை நிற்பார். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தா தா.